அகதா கிறிஸ்டியின் வெளிறிய குதிரை அத்தியாயம் பத்து. மார்க் ஈஸ்டர் புரூக் பதிந்தவை. கிளவுன் டவர் க்ளோஸ் மிக மிக புதிதாயிருந்தது. ஒரு அரை வட்டமாய் விரிந்து வியாபித்திருந்த இதன் கடைக்கோடியில் இன்னும் ஆட்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அதனுள் பாதி வழி கடந்திருந்த இடத்தில் எவரெஸ்ட் என கடைத்திருந்த ஒரு பெயர் பலகை இருந்தது. அங்கிருந்த தோட்டத்தின் விளிம்பில் செடிகள் சிலவற்றை நட்டபடி வட்ட வடிவ பின்புறம் அமைந்திருந்த ஒருவன் தெரிந்தான். அதிக சிரமமின்றி அதுதான் சக்காரியா ஓஸ்பான் என்று அடையாளம் கண்டு கொண்டார் இன்ஸ்பெக்டர் லெஜண்ட். கேட்டை தள்ளி கொண்டு முன்னேறினார். குனிந்திருந்த நிலையிலிருந்து எழுந்து நிமிர்ந்த ஓஸ்பான் தனது எல்லைக்குள் நுழைந்திருப்பது யார் என்று பார்த்தான். அது யார் என்று தெரிந்ததும் ஏற்கனவே ரோஜா நிறத்தில் இருக்கும் அவனுடைய முகத்தில் சந்தோஷ ரோஸ் இன்னும் கூடியது. குண்டான ஷூக்களும் முழுக்கை சட்டையும் அணிந்திருந்தான். கவிழ்த்து வைத்த பாத்திரமாயிருந்த வழுக்கை தலையில் வியர்வை முத்துக்கள். வந்திருப்பவரை பார்க்க அருகில் வந்து சேரும் முன் அந்த வியர்வை முத்துக்கள் சரம் கட்டி நின்றன. உற்சாகமாய் இன்ஸ்பெக்டர் லெஜண்ட் என ஆச்சரிய வார்த்தைகளை சொன்னான். இது எனக்கு தரப்படும் கௌரவமாக நான் எடுத்துக்கிறேன். நிச்சயமா சார், என் கடிதம் கிடைச்சதுன்னு நீங்கள் போட்ட பதில் எனக்கு வந்தது. ஆனால் உங்களை நேருக்கு நேராக சந்திப்பேன்னு நான் நினச்சே பார்க்கல. என் சிறு பிரதேசத்துக்கு welcome. எவரெஸ்ட்டுக்கு நல்வரவு. இந்த பேர் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம் இல்லையா? எனக்கு இமயமலைகள் மேலே எப்பவுமே ஆழ்ந்த ஈடுபாடு உண்டு. எவரெஸ்ட் ஆராய்ச்சியின் ஒவ்வொரு நுணுக்கமான செய்திகளை கூட விடாது நான் கவனித்து வச்சிருக்கேன். நம்ம நாட்டுக்கு எப்படியாப்பட்ட ஒரு புகழ் சார். எட்மண்ட் ஹிலாரி என்ன ஒரு சாதனையாளன், என்ன தெம்பு! தனிப்பட்ட வசதிகளை இழக்கவே விரும்பாம வாழும் இந்த சமுதாயத்து மக்களுக்கு நடுவில் துருவ பிரதேச பணியிடங்களுக்கும் இமாலயம் போன்ற பனிமலைகளுக்கும் தேடுதலாய் ஆய்வு மேற்கொண்டு போகும் இப்படிப்பட்ட வீர தீரர்களுக்கு எப்போதும் என் வந்தனங்கள். ஆ ப்ளீஸ் உள்ளே வாங்க, வந்து என்று சிறு அளவலாவலில் கலந்துக்கோங்க. முன்னால் நடந்து போனபடி சிறு பங்களா ஒன்றின் உள்ளே இன்ஸ்பெக்டரை அழைத்து போய்விட்டான் மிஸ்டர் ஓஸ்பான். படு சுத்தமாயும் பழுதற்றும் பராமரிக்கப்பட்டிருந்தது முன்னறை. ஆயினும் ஆங்காங்கே மரச்சாமான்கள். இன்னும் ஒழுங்குபடுத்தி முடிக்கல என்றான் ஓஸ்பான். லோக்கல்ல நடக்கும் சந்தைக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போவேன். கடையில் வாங்குற விலையை விட கம்மியாக வெறும் கால் பங்கு விலையில பொருட்களை வாங்கிட முடியும். தரமா.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? பழச்சாரா, பீரா, சூடா டீ? லெஜண்ட் ஓ பீர் பக்கம் ஓட்டளித்தார். இரண்டு பெரிய பீங்கான் கோப்பைகளோடு சில கணங்களில் திரும்பியிருந்த அவன், இதோ கேட்டது என்றபடி ஒன்றை தந்தான். உட்கார்ந்து கொட்டு மீதியை பேசுவோம். எவரெஸ்ட் ஹஹஹா. தற்சமயம் நம்பிக்கையோடு முன்வளைந்து வந்தான் ஓஸ்பான். நான் தந்த தகவல் உங்களுக்கு உதவிகரமா இருந்ததா? பதிலடியை எத்தனை மிருதுவாக ஆக்க முடியுமோ அப்படி ஆக்கி தந்தார் லெஜண்ட். மன்னிக்கணும், நாம் எதிர்பார்த்த அளவுக்கு அமையல. இது என்ன அதிருப்தியாக்குது எஸ். ஃபாதர் கார்மென் பின்னால அவர் போன திசையிலேயே போன ஒருத்தன் அவரை கொல்லத்தான் போயிருப்பான் என்பதில் நிஜமாவே இப்போ எனக்கு நம்பிக்கை இல்லாவிட்டாலும் அதிருப்தியா இருக்கு. அப்படி எதிர்பார்ப்பதும் கொஞ்சம் ஓவர் தான் இல்லையா? நல்ல மதிப்பு மரியாதையுள்ள வட்டத்துக்குள்ளே இயங்கும் இந்த வெனபில்லும் நல்லவன்னு லோக்கல் மக்களால் ரொம்பவும் பேசப்படுவதா கேள்விப்பட்டேன். இதில் சமாச்சாரம் என்னன்னா என்று விஷயத்துக்குள் நுழைந்த இன்ஸ்பெக்டர் லெஜண்ட் சொன்னார். அன்னைக்கு சாயந்தரம் நீங்கள் பார்த்த ஆசாமி வெனபில்லா இருக்க முடியாது என்பதுதான். ஓ, ஆனால் அது அவர்தான். எனக்கு இது துளியும் சந்தேகம் கிடையாது. ஒரு முகத்தை நான் எப்போதும் தப்பா அடையாளம் காண்பதே கிடையாது. மிருதுவாய் இந்த முறை தப்பு பண்ணியிருக்கலாம் என்றார் லெஜண்ட். மிஸ்டர் வெனபில் வாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஒரு நோயாளி. இடுப்புக்கு கீழே கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கும் மேலா அவர் செயல் இழந்து போயிருக்கார். அவரால் அவரோட கால்களை இயக்கவே முடியாது. வாதம். துள்ளி எழுந்தான் ஓஸ்பான். ஓ டியர் டியர், அப்ப எல்லாம் முடிஞ்சிட்ட மாதிரி தெரியுது. கேட்கிறேன்னு தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்க வேணாம். அது நிஜம்தானா? என்ன சொல்றேன்னா, இதுக்கு நீங்கள் அழுத்தமான மெடிக்கல் ரிப்போர்ட் வச்சிருக்கீங்களா? எஸ் மிஸ்டர் ஓஸ்பான், என்கிட்ட இருக்கு. மிஸ்டர் வெனபில் ஹார்லி மருத்துவ சாலையில் இருக்கும் டாக்டர் வில்லியமுடைய பேஷண்ட். மருத்துவத்துறையில் ப பேர் போனவர் வில்லியம். ஆமாம் ஆமாம், பல பட்டங்கள், ரொம்ப பிரபலமான பேர். ஓ, பயங்கரமாக தோத்துட்டம் போல தெரியுது. நான் அடையாளம் கண்டது ரொம்ப சரின்னு நான் நிச்சயமாக இருந்தேன். இப்படி ஒன்றும் இல்லாததுக்கு உங்களையும் போட்டு அழைச்சிக்கிட்டு. அப்படி நீங்கள் எடுத்துக்க கூடாது என்றார் உடனே இன்ஸ்பெக்டர். நீங்கள் தந்த தகவல் இன்னமும் கூட மதிப்பு மிக்கதாகத்தான் இருக்கு. நீங்கள் பார்த்த ஆள் மிஸ்டர் வெனபில்லின் அமைப்புடன் ரொம்ப ரொம்ப ஒத்துப்போகும்படி இருந்தாகணும் என்பது இப்போ ஊர்ஜிதமாகுது. மிஸ்டர் வெனபில்லும் சாதாரணமாக காண கிடைக்காத ஒருவித அசாதாரண அமைப்பில் இருப்பதால் இது ஒரு விலை மதிப்பற்ற தகவல். இதனால் நீங்கள் சொல்லும் உடலமைப்போடு ஒத்துப்போகும்படி பலர் இருக்க வாய்ப்பில்லை. ஆமாம் ஆமாம் என்று சற்று உற்சாகமானான் ஓஸ்பான். மிஸ்டர் வெனபில்லை அப்படியே உரித்து வைத்திருக்கும் குற்றவாளிகள் நிச்சயமா இப்படி நிறைய குற்றவாளிகள் இருக்கவே முடியாது. ஸ்காட்லாந்து யார்டு கோப்புகளை புரட்டி பார்த்தால் ஒருவேளை நல்ல வழி ஏதாவது. இப்படி சொல்லிவிட்டு இன்ஸ்பெக்டரை நம்பிக்கையுடன் பார்த்தான் அவன்.
நீங்க சுலபமா நினைக்கிற மாதிரி விஷயம் கிடையாது அது என்றார் லெஜண்ட் நிதானமாய். அந்த ஆசாமி எந்த கோப்புகளிலும் இல்லாதவனா கூட இருக்கலாம். எதிலும் இதுவரை சிக்காதவனா இருந்தால்? மேலும் இப்ப நீங்களே சுட்டி காட்டினதை போல அந்த ஆசாமி நடந்துள்ள குற்றத்துக்கு எவ்வித தொடர்புமற்ற ஓர் அப்பாவியாய் கூட இருக்கலாம். மிஸ்டர் ஓஸ்பான் மீண்டும் நம்பிக்கையற்றவனாய் ஆனான். என்னை நீங்க மன்னிச்சிடணும் என்றான். இப்படித்தான் இருந்தாகணும்னு திட்டமிட்டுக்கிட்டே நான் பண்ணியிருக்கும் கற்பனைகள் இதெல்லாம். இப்படியெல்லாம் ஒரு கொலை குற்ற விசாரணையின் போது என்னால் அடையாளம் காட்டப்படணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்ததோட விளைவுகள். ஆனாலும் ஆனாலும் நான் இன்னமும் நிச்சயமாகத்தான் இருக்கேன் என்று அல்லாடலாய் சொல்லிவிட்டு, ஓகே ஓகே, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு விளங்குது என்றான். அந்த ஆசாமி கிடையாது, நம்ம ஆசாமி. அதனால நான் இன்னும் நிச்சயமா இருக்கக்கூடாது, இதுதானே சொல்ல வரீங்க? ஆனாலும் ஆனாலும் லெஜண்ட் முன்னுக்கு வளைந்து வந்தார். இன்னைக்கு எதுக்காக உங்களை பார்க்க நான் வந்திருக்கேன்னு நீங்க வியந்திருக்கலாம். நீங்க பார்த்த அந்த ஆசாமி வெனபிளா இருக்க முடியாதுன்னு மருத்துவ சான்றிதழ் வாங்கிய பிறகும் நான் எதுக்காக இன்னைக்கு உங்களை பார்க்க வந்திருக்கேன்? அதானே அதானே வெல் இன்ஸ்பெக்டர் சொல்லுங்க, எதுக்காக வந்தீங்க? அதே ஆசாமி தான்னு நீங்க பாசிட்டிவா சொல்வதில் உள்ள அழுத்தம் தான் என்னை இங்கே அள்ளிக்கிட்டு வந்திருக்கு என்றார் இன்ஸ்பெக்டர். எதன் அடிப்படையில் உங்களுடைய இந்த நம்பகத்தன்மை எழுதப்பட்டிருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்பினேன். அது ஒரு பனி இரவு, நினைவிருக்கா? நான் உங்க கடைக்கு போயிருந்தேன். நீங்க வாசல்ல எந்த இடத்துல நின்னுக்கிட்டு இருந்தீங்களோ அதே இடத்துல நானும் நின்று தெருவுக்கு குறுக்கா பார்த்தேன். பனி படர்ந்த இரவில் அத்தனை தூரத்தில் இருந்த ஓர் உருவம் கவனிக்கத்தக்கதா இருந்திருக்காது என்பதே என் முடிவு. அதிலும் உடல் அமைப்பினை துல்லியமா பிரிச்சு படம் பிடிக்க முடியவே முடியாது, இம்பாசிபிள். ஓரளவுக்கு உங்களுடைய வாதம் சரிதான் என்றான் ஓஸ்பான். அன்னைக்கு பனி இறங்கிக்கிட்டு இருந்தது. அதாவது கொத்து கொத்தான மூட்டைகளா அவ்வப்போது பனி இறங்கி அப்பத்தான் செட்டிலாக ஆரம்பிச்சிருந்ததுன்னு சொல்ல வரேன். அப்பப்போ பனி காட்சிகளை முழுக்கவும் மறைக்காம இருந்தது. எதிர்சாரியில ஃபாதர் கார்மைன் வேகமா போவதை நான் பார்த்த கணத்தில் இப்படித்தான் பணியற்ற நிலை இருந்தது. இதனால தான் அவரையும் உடனேயே அவரை பின்தொடர்ந்து தென்பட்ட அவனையும் நான் பார்த்தேன். மேலும் சரியா எனக்கு எதிராக வந்தபோது அந்த ஆசாமி ஒரு சிகரெட்டை பற்ற வச்சுட்டான். அவனுடைய அமைப்பு அப்ப ரொம்பவும் கிளியரா தெரிஞ்சுது. மூக்கு, முகவாய், கன்னங்கள் இப்படி பளிச்சுன்னு தெரிகிற ஆளும் உலகத்துல இருக்கான். இதுதான் அப்ப நான் அவனை எடை போட்டுக்கிட்டது. அந்த பக்கங்கள்ல அவனை நான் அதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. இவன் மட்டும் திரும்பி நம்ம கடைக்கு வந்தால் உடனடியா இவனை நம்மால அடையாளம் கணக்கிட முடியும். இப்படித்தான் நான் அப்ப நினைச்சேன். ஆகவே விளங்குதா?
அப்படியே நிறுத்தினான் ஓஸ்பான். எஸ், விளங்குது என்றார் இன்ஸ்பெக்டர். ஒரு சகோதரனா இருக்கலாமோ? ஆலோசித்தான் ஓஸ்பான். ஒரே மாதிரி இருக்கும் ரெட்டை, இது ஒரு தீர்வா இருக்குமா? ரெட்டை எனும் தீர்வா என்று சிரித்தபடி கேட்டுவிட்டு மறுப்பாய் தலையசைத்தார் அவர். கதைகளில் ரொம்ப ரொம்ப சுலபம் இது, ஆனால் நிஜத்தில் என்று விட்டு மீண்டும் மறுப்பாய் தலையசைத்து கொண்டார். நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் நிஜ வாழ்க்கையில் நடக்காது தெரியுமில்ல? ம், நடக்கவே நடக்காது. ஆமாம், நடக்காது தான், புரியுது. ஆனால் ஒருவேளை உருவ ஒற்றுமையில் ஏறத்தாழ அப்படியே ஒத்துப்போகும் சகோதரனா இருந்தால், ஒரே மாதிரி இருக்கும் குடும்ப ஒற்றுமை. தன்னை பெருமையாய் காட்டிக்கொண்டு பார்த்தான் ஓஸ்பான். எங்களுடைய விசாரணைகளின் நம்பிக்கையில சொல்றேன் என்ற இன்ஸ்பெக்டர் சொன்னார். மிஸ்டர் வெனபிளுக்கு சகோதரர்கள் கிடையாது. உங்களுடைய விசாரணைகளின் நம்பிக்கையில சொல்றீங்க என்று அவருடைய வார்த்தைகளையே மீண்டும் சொன்னான் ஓஸ்பான். அவர் ஆங்கிலேய நாட்டவராக இருந்தாலும் வெளிநாட்டில் தான் பிறந்திருக்கிறார். அவருக்கு பதினோரு வயசு இருக்கும்போது தான் அவருடைய பெற்றோர்கள் அவரை இங்கே கூட்டிட்டு வராங்க. அப்போ அவரை பற்றி உங்களுக்கு எல்லாமும் முழுசாக தெரியாது இல்லையா? அதாவது அவருடைய குடும்ப உறவுகள் இத்தியாதிகள், அதை சொன்னேன். நோ என்றார் லெஜண்ட் சிந்தனையாய். அவரை நேராக போய் சந்திக்க விஷயங்களை தெரிந்து கொள்வதை இப்போதைக்கு தவிர்த்து விட்டு முயற்சித்தால்? ம் மிஸ்டர் வெனபிள் பற்றி கண்டுபிடிப்பது அத்தனை சுலபமான ஒன்றா அமையலை. ஆனால் அவரை நேராக போய் விசாரிக்க நமக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. வெளிப்படையாய் பேசினார் இன்ஸ்பெக்டர். அவரை நேராய் போய் பார்த்து அறிந்து கொள்ளாமல் வேறு வழியிலும் விஷயங்களை கறந்து விடலாம். ஆனால் அது பற்றி ஓஸ்பானிடம் எதையும் லெஜண்ட் சொல்லவில்லை. ஆகவே இந்த மருத்துவ சாட்சி மட்டும் இப்போ இல்லைனா என்ற இன்ஸ்பெக்டர், நீங்கள் சொல்வதுதான் சரின்னே நிச்சயமா இருப்பீங்க ஆ என கேட்டார். ஓஎஸ் என்றான் ஓஸ்பான். அவர் வாக்கியத்தை முடிக்கும் முன் முகங்களை மனப்பாடம் பண்ணுவது எனக்கு ஒரு ஹாபி you know என்று குதூகலமாய் நாக்கில் சொடுக்கு போட்டபடி சொன்னான். இந்த வழியில நான் பல கஸ்டமர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கேன். எப்படி இருக்கு உங்க ஆஸ்துமாம்பேன். என்னை ஆச்சரியமா பாப்பா அவ. போன மார்ச்சில் வந்திருக்கீங்களேம்பேன். கூடவே பிரிஸ்கிரிப்ஷனோட டாக்டர் ஹால் எழுதி தந்ததும்பேன். அப்புறம் அவ ஆச்சரியப்படாமல் என்ன செய்வா? இது என் பிஸ்னஸ்க்கு அற்புதமாக உதவிச்சு. ஒருத்தர் முகத்தை நினைவு வச்சிருப்பது என்பது அவரை அதீதமாக சந்தோஷப்படுத்துது. ஆனால் பெயர்களை மட்டும் ஏனோ என்னால் அத்தனை சுத்தமாக நினைவு வச்சுக்க முடியல. இந்த திறமைக்கெல்லாம் வெகுமானம் தருவதாக இருந்தால் நான் எனக்கே சொல்லிப்பேன், மவனே நீ லண்டனையே விலைக்கு வாங்கிடலாம்ப்பா, கொஞ்ச நாள் போதும் சார், தானாக இந்த திறமை உங்களுக்கு வசப்பட்டு விடும். இதுக்காக நீங்கள் எந்த மெனக்கெடலும் பண்ண தேவையே இருக்காது. லெஜண்ட் பெருமூச்சு விட்டார். உங்களை மாதிரி ஒரு சாட்சி தான் எனக்கு சாட்சி கூண்டுல வேணும் என்றார்.
அடையாளம் கண்டு சொல்வதென்பது எப்பவுமே ஆபத்தான ஒரு விஷயம். கயிறு மேலே நடப்பது மாதிரி. பலரால வாய் பேசவே முடியாம ஆகிடும் தெரியுமா? அப்படி மீறி பேசினா இப்படி சொல்வாங்க, ஓ ஒசரமானவன் அப்படித்தான் நினைக்கிறேன், நரைச்ச முடி, அதுவும் நிறைய நரைக்கலன்னு நினைக்கிறேன், சாதாரண முகம்தான் அப்படித்தான்னு நினைக்கிறேன், நீல விழிகள், கூடவே கருப்பாயும். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண, இருக்குன்னு சொல்லிட்டு கூடவே இல்லைன்னு வரும் சாட்சிகள். மிஸ்டர் ஓஸ்பான் சிரித்து விட்டார். இதெல்லாம் உங்களுக்கு எந்த உதவியும் பண்ணாது. உங்களை போன்ற ஒரு சாட்சி கடவுள் எங்களுக்கு தரும் வரம். இதில் திருப்தி கொண்டவனாய் தோன்றினான் மிஸ்டர் ஓஸ்பான். ஆனா இந்த வரத்தை நானா செம்மையா வளர்த்துக்கிட்டேன் என்பது மட்டும் நினைவிருக்கட்டும். குழந்தைங்க அறிவு வளர்ச்சிக்கு ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க தெரியுமில்ல? ஏகப்பட்ட பொருட்களை ஒரு பெரிய தட்டுல போட்டு வச்சு ஒரு சில நிமிடங்களில் அப்பொருட்களை பார்த்து மனப்பாடம் பண்ணிக்க சொல்வாங்க. அப்புறம் தட்டு போயிடும். இப்ப என்னென்ன பொருட்களை பார்த்தோம்னு சொல்லணும். ஒவ்வொரு தடவையும் ஒரு பொருளை கூட விடாமல் அப்படியே சொல்லி நூற்றுக்கு நூறு வாங்கிடுவேன் நான். என்ன அதிசயம் பாங்க சுற்றி இருக்கிறவங்க. இதில் அதிசயமே கிடையாது. இது ஒரு வியூகம். பழக பழக தானே வரும். நாக்கால் சொடுக்கினான் அவன். வயிறு வலிக்க சிரித்தான் அவன். லெஜனும் கூடவே சிரித்தார். பிறகு ஓஸ்பான் பெருமூச்செறிந்தான். எனக்கு பிடிச்ச மாதிரியான சின்ன இடத்துல நான் இங்கே இருக்கேன் சார். அக்கம் பக்கத்தார் நல்லவங்களாகவும் நட்பு கொள்பவர்களாகவும் தெரிகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நான் வருஷக்கணக்காக வேண்டி காத்து கிடந்தேன். வர வர பிஸ்னஸில் ஈடுபாடு இல்லாமல் ஆகிட்டு வருது மிஸ்டர் லெஜண்ட். எப்போ பார்த்தாலும் யாராவது வராங்க போகிறாங்க, விதவிதமானவர்கள், பார்த்து பதிஞ்சிக்க விதவிதமானவர்கள். ஒரு தோட்டம் ஆரம்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதில் எனக்கு ஈடுபாடு உண்டு. ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே, பட்டாம்பூச்சிகள், அப்புறம் பறவை தேடல், மனிதர்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு என்பதன் தொடர்பே எனக்கு அற்று போயிடும் போல. ஓ, அப்புறம் வெளிநாடு போயிட்டு வருவதில் எனக்கு ஆசை இருக்குது. சொல்லப்போனால் ஒரு வாரம் போல் பிரான்ஸ் போயிட்டு வந்தேன். அருமையான பிரதேசம்தான், ஒத்துக்கிறேன். நானா அடித்து சொல்வேன், நம்ம இங்கிலாந்து போல் வராது. அதுங்களுக்கு எப்படி முட்டை வறுப்பது, பன்னி வறுவல் பண்ணுவதுன்னு கூட தெரியலங்கிறேன். சற்று பெருமூச்சு விட்டு கொண்டு தொடர்ந்தான். மனுஷ இயல்பை பாருங்களேன். ரிட்டையரே ஆகக்கூடாதுன்னு இருந்தேன் தெரியுமா? இங்கே ஃபோன் மவுத்தில் மருந்து கடை வைக்கணும்னு இடமெல்லாம் வாங்கினேன். ஆனால் எல்லாம் கூடி வரும்போது பை பை சொல்லிட்டேன். சொல்லுங்க, நீங்களும் இப்படித்தானே கிடைக்கணும்னு திட்டமிடுவீங்க. ஆனால் கிட்டி முட்டி கைக்கு வரும்போது உங்கள் வேலையின் கெடுபிடியில் கவனம் பதிச்சு கையகப்படுத்திக்க முடியாமல் விட்டுடுவீங்க. லெஜண்ட் புன்னகைத்தார். போலீஸ்காரன் உத்தியோகம் நீங்கள் நினைப்பது போல பரபரப்பு நிறைஞ்சது கிடையாது. குற்றங்கள் பற்றி ரொம்பவும் நுனிப்புல்தனமான அறிதல் தான் உங்களுக்கு இருக்கு.
பல கேஸ்கள் நகரவே நகராம டல்லாத்தான் இருக்கும். எப்ப பாரும் நாங்க கொலை குற்றவாளிகளை பரபரன்னு துரத்திக்கிட்டு கை நிறைய இருக்கும் க்ளூக்கள் மேல மூளையை செலுத்தி சுறுசுறுப்பா இயங்கிக்கிட்டு இருப்பது கிடையாது. இது ஒரு டல் பிசினஸ். மிஸ்டர் ஓஸ்பான் இதில் திருப்தியற்றவராய் தோன்றினான். அப்ப சரி லெஜண்ட் என்றான் இறுதியாய். இந்த விஷயத்துல உங்களுக்கு நான் நல்ல உபகாரமா இருக்க முடியலையேன்னு வருந்துறேன். இன்னொரு முறை இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு வழக்குல. அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இணைவோம், லெஜண்ட் உறுதியளித்தார். அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில் எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பு ஒரு அற்புதமான வாய்ப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஓஸ்பான் சோகமாக முணுமுணுத்து கொண்டான். விளங்குது, ஆனா மெடிக்கல் சாட்சி அவருக்கு உறுதுணையா நிக்குதே, என்ன பண்றது? வெல் என்ற ஓஸ்பான் இந்த வார்த்தையை அங்கு அப்படியே உலவ விட்டான். ஆனால் ஆரம்பிக்கப்பட்ட இவ்வார்த்தையை லெஜண்ட் கவனித்தார் இல்லை. அவர் வேகமாய் நடை நடந்து வெளியேறிவிட்டார். அவரை பார்த்தபடி கேட் அருகே நின்றான் மிஸ்டர் ஓஸ்பான். மெடிக்கல் எவிடன்ஸ் அவன் சொல்லிக் கொண்டான். டாக்டருங்க, எனக்கு இந்த டாக்டருங்களை பற்றி தெரிஞ்சிருப்பது இவருக்கும் தெரிந்திருந்தால்? டாக்டருங்க இருப்பதை பார்த்து அப்படியே நம்பிடும் வெகுளிங்க, இதுதான் அவனுங்க டாக்டருங்க. அத்தியாயம் பத்து முடிந்தது.